பொதுவாக ஜாதகத்துல வந்துட்டு சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கும். நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அமைப்பு சொந்த வீடு கட்டுற யோகம் யாருக்கு இருக்கு?
வீடு தான் மெயின் மேட்ரு அவங்களுக்கு எல்லாமே. என்ன வாடகை வீட்டில் இருந்தாலும் திருப்தி இருக்காது. நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, அளவான வீடாவது நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு உள்ள ஆசைகள் இருக்குது.
நிச்சயமா மேம், ஒரு வீடு அப்படின்றப்போ அதுல கண்டிப்பா வாஸ்து அப்படின்றத நிச்சயமா பார்ப்பாங்க. வாஸ்து சரியா இருந்தாதான் எல்லாமே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வீட்டுல வந்து வடமேற்கு மூலை சம்பந்தமா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க வாஸ்துல, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லுங்க.
கண்டிப்பா நல்லது. எப்படின்னா வாஸ்து இருந்தாதான் அந்த வீடு தான் நம்மளை இயக்குது. நம்ம ஒரு வீட்டில் குடியிருந்தோம்னா அந்த வீடு எந்த நிலைமையில இருக்குதோ அந்த நிலைமைக்கு நம்ம உடல் வாகு, நமக்கு ஆரோக்கிய குறைபாடோ தொழில் தடையோ எல்லாமே அந்த வீடு தான் நம்மளுக்கு நிர்ணயிக்குது. ஆமா, கண்டிப்பா வந்து எந்த கட்டமைப்பா இருந்தாலும் ஒன்னா சதுரமாக இருக்கணும், இல்லாட்டி செவ்வகமாக இருக்கணும். எந்த மூலையும் கட்டாகக்கூடாது. அது கண்டிப்பா நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன்.
அதே போல வடகிழக்கு மூலை வந்து பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய விளைவுகளை ஏற்படுத்தும், பின் விளைவுகள்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் வடகிழக்கு மூலை பாதிச்சு?
வடகிழக்கு தான் மெயின் மேட்டர். எப்படின்னா வடகிழக்கு தான் ஈசானிய பகவான் அப்படின்னா வாஸ்து பகவான் தலை வச்சு தூங்குற இடம், தலைஸ்தானம். அப்ப அந்த வடகிழக்கு மூலையில குற்றம் வந்துச்சுன்னா என்ன ஆகுன்னா குடும்ப தலைவனுக்கு தலை சார்ந்த நோய்கள் வரும். புரியுதுங்களா?
வாஸ்துல தாய் சுவர், தந்தை சுவர் அந்த மாதிரி எல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. ஸோ அப்படின்னா என்ன மேம்?
அது தாய் சுவர்னா வீட்டோட கட்டடம், கட்டடத்தோட சுத்து சுவர் தாய் சுவர். தந்தை சுவர்னா காம்பவுண்ட் வால், அது மதர் வால், இது ஃபாதர் வால். அப்படிதான் நாங்க வந்து கிளாஸ் எடுக்கும்போது சொல்லி கொடுப்போம்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் பத்மா மகாலிங்கம் மேம் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். பொதுவாக ஜாதகத்துல வந்துட்டு சொந்த வீடு கட்டணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கும். நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அமைப்பு சொந்த வீடு கட்டுற யோகம் யாருக்கு இருக்கு?
குருவாழ்க, குருவே துணை. காலபைரவராய நமக. இப்போ நீங்கள் அருமையான கேள்வி கேட்டீங்க. நிறைய கேள்வி வந்து எங்களுக்கு வீடு எப்போ அமையும் அப்படிதான் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. வீடு தான் மெயின் மேட்ரு அவங்களுக்கு எல்லாமே. என்ன வாடகை வீட்டில் இருந்தாலும் திருப்தி இருக்காது. நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, அளவான வீடாவது நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு உள்ள ஆசைகள் இருக்குது. அது நியாயமான ஆசையும் கூட. ஏன்னா வாடகை கட்டுற காசு கூட இன்னும் கொஞ்சம் கூட காசுக்கு போட்டால் இஎம்ஐ போயின்னு இருக்கும், வீடு சொந்த வீடாக மாறிடும். அப்புறம் யார்கிட்டையும் பேச்சு வாங்குற வேலை இல்லை, நம்ம வீட்டில் இருந்துக்கலாம், நிம்மதியான வாழ்வு சொந்த வீட்டில். அப்போ நாலாம் வீட்டு அதிபதி தான் நம்ம பார்ப்போம். லக்னத்துக்கு நாலாம் வீட்டு அதிபதி தான். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு கரெக்டாக நாங்கள் தேதி போட்டு கொடுத்துருவோம். இந்த நாளில், இந்த தேதியில், இந்த மாசத்துல உங்களுக்கு வீடு அமையும் அப்படிங்கிறத கன்ஃபார்மாக நாங்கள் சொல்லிடுவோம். சொன்ன மாதிரியே எவர் கிரீன் சக்ஸஸ் நிறைய கொடுத்துருக்குறோம். லக்னத்துக்கு நாலாம் இடம் பார்ப்போம். நாலாம் அதிபதி, அதாவது லக்னம் ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் மேச லக்னம்னு வச்சுக்கோங்க, லக்ன அதிபதியும் 4ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்த அதிபதி லக்னத்தில் இருந்தால் பரிவர்த்தனை வாங்கியிருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வீடு யோகம் உண்டு. இதே மாதிரி 4ஆம் இடத்த அதிபதி கேந்திர கோணங்களில் 1, 4, 7, 10 உட்கார்ந்துருந்தாலும் அவங்களுக்கு வீடு உண்டு. சரிங்களா? அப்போ அது அந்த கோச்சார குரு பகவான் வரும்போது சுக்கிரனை பார்க்கும்போது அவங்களுக்கு வீடு கண்டிப்பாக உண்டு. அந்த குரு பகவான் 5, 7, 9 பார்வையாக பார்ப்பாரு. அது என்ன பார்வைனா மிக பிரமாதமான அற்புத பார்வைன்னு சொல்லுவாங்க. 5, 7, 9 மிஞ்சும் பலனை தரும் பார்வை அப்படிம்பாங்க. அந்த கோச்சார குரு வரும்போதும் அவங்களுடைய சுக்கிரனை, ஜனன சுக்கிரனை பார்க்கும்போதும் செவ்வாயை பார்க்கும்போதும் கண்டிப்பாக அவங்களுக்கு வீடு அமையும். இந்த வகையில தான் நாங்கள் ஒருத்தர் ஜாதகத்தை கொண்டு வந்தாருன்னா கரெக்டாக டேட் போட்டு கொடுத்துருவோம். அந்த டேட்டில் கண்டிப்பாக அவங்க வீடு வாங்குவாங்க. எவர்கிரீன் சக்ஸஸ் நிறைய கொடுத்துருக்கோம்.
நிச்சயமா மேம். ஒரு வீடு அப்படின்றப்போ அதுல கண்டிப்பா வாஸ்து அப்படின்றத நிச்சயமா பார்ப்பாங்க. வாஸ்து சரியா இருந்தாதான் எல்லாமே சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வீட்டுல வந்து வடமேற்கு மூலை சம்பந்தமா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க வாஸ்துல, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லுங்க.
கண்டிப்பாக நல்லது. எப்படின்னா வாஸ்து இருந்தால் தான் அந்த வீடு தான் நம்மளை இயக்குது. நம்ம ஒரு வீட்டில் குடியிருந்தோம்னா அந்த வீடு எந்த நிலைமையில இருக்குதோ அந்த நிலைமைக்கு நம்ம உடல் வாகு, நமக்கு ஆரோக்கிய குறைபாடோ தொழில் தடையோ எல்லாமே அந்த வீடு தான் நம்மளுக்கு நிர்ணயிக்குது. கண்டிப்பாக நம் வாழும் வீடும் கரெக்டாக வாஸ்துப்படி இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லா சுகபரங்களும் கிடைக்கும். இப்போ வடமேற்கு மூலை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்க. எக்ஸாம்பிள், வடமேற்கு மூலையில் ஒரு பள்ளம் இருக்குதுன்னு வைங்களேன், அந்த வீட்டில் இருக்கிற மூத்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிறது தடையாக இருக்கும். இல்லாட்டி அந்த வடமேற்கு குற்றம் அப்படிங்க வரும்போது, வாஸ்து குற்றம் வரும்போதே அந்த குழந்தைங்க, வீட்டில் உள்ள குழந்தைங்க வந்து தன்னைத்தானே முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணுறது. அப்படியே ஒரு சில விஷயங்கள்ல சொல்லாமல் கொள்ளாமல் கல்யாணம் பண்ணிருங்க. அப்போ ஒரு சில விஷயங்களை தாய் தகப்பன் சொன்னபடி கேட்காம தானே முடிவெடுத்து லவ் மேரேஜுக்கு போகிற வாய்ப்புகளும் உண்டு. இது மாதிரி சொல்லும்போது ஒரு சிலர் என்னம்பாங்க, அதை எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், வடமேற்கு குற்றம் இல்லை வீட்டில் லவ் பண்ணுதுன்னு பொண்ணு எங்கே போனால் நாங்கள் அப்படி வளர்க்கல இப்படி வளர்க்கல, நிறைய ஆர்கியூமெண்ட் எல்லாம் வந்துருக்குது. ஆனால் வடமேற்கு குற்றம் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால அவங்க அந்த பள்ளத்தை ஆகட்டும் அந்த வடமேற்கு குற்றத்தை ஆகட்டும் சரி பண்ணிட்டாங்கன்னா அந்த பெண்கள் அப்படி பண்ணாத அரேஞ்ச் மேரேஜ் கொண்டு போயிடும். வடமேற்குங்கிற பாகம் வந்து மிக முக்கிய பாகம் அந்த இடத்துல. வீட்டில் வெளிநாடு வேலைக்கு போகிறதுக்கும் அந்த இடம்தான். அப்புறம் அந்த குடும்ப தலைவனுடைய கால் சம்பந்தப்பட்ட நோய் வியாதி இதெல்லாம் வர்றதுக்கும் அந்த வடமேற்கு தான். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதும் அந்த வடமேற்கு தான். வடமேற்குன்னு சொல்லிட்டே போனால் சொல்லிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் வடமேற்கு குற்றம் இல்லாமல் வாஸ்து குறை இல்லாமல் ஒரு வீடை அமைச்சு கட்டமைப்பார அமைச்சு கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே மேம், நிறைய பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, வடமேற்குல பால்கனி அமைக்கலாமா, வடமேற்கு மூலை பெருசா இருக்கலாமா, அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதை பத்தி கொஞ்சம்.
வடமேற்குல பால்கனி அமைக்கலாம். எந்த சார்ந்துன்னா மேற்கு சார்ந்து, வடமேற்குல வடமேற்கு சார்ந்து, வடமேற்கு வடக்கு சார்ந்து பால்கனி அமைக்கக்கூடாது. மேற்கு சார்ந்த வடமேற்கு சார்ந்த பால்கனி தாராளமாக அமைக்கலாம். அந்த இடத்துல மெயின் டோரும் வைக்கலாம். பெருசாக காலி இடமும் அந்த இடத்துல விடலாம். எப்படி விடலாம்னா வடமேற்குங்கிறது வந்து உச்சஸ்தானம், அதனால தாராளமாக விடலாம்.
இப்போ வீடு அமையிறதுமே ஒருத்தருடைய கிரக அமைப்புகள் காரணமா தான் அந்த வீட்டோட அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு?
கண்டிப்பா உண்மையான வார்த்தை. எப்படின்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் ராகு இணைவு இருந்தாலும், செவ்வாய் ராகு பார்வை இருந்தாலும், 4ஆம் இடத்துல செவ்வாய் ராகு உட்கார்ந்து இருந்தாலும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு வந்து வாஸ்துப்படி வீடு அமையாது, கண்டிப்பா வீடு அமையாது. அதே மாதிரி 4ஆம் அதிபதி 3ல போய் உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க என்னதான் எவ்வளவு நல்ல வீடு கட்டியிருந்தாலும் அவங்களால போய் குடியிருக்க முடியாது. ஒன்னா வாடகைக்கு விட்டுருவாங்க, இல்லாட்டி இதை விட்டுட்டு வேற வீடு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்துருவாங்க. இந்த 4ஆம் அதிபதி 4க்கு 3ல இருக்கும் பட்சத்துல என்ன ஆகுதுன்னா, அவர் 4க்கு 3ன்னா 4க்கு விரயஸ்தானம், அது 12ஆம் இடம், 4க்கு 12 அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுனால அவங்க கட்டிய வீட்டை விற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் வர்றது. அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து அவங்க வீடு கட்டுறது, வாஸ்து பார்க்கறதெல்லாம் கரெக்டாக அந்த ஜாதகம் தான் மெயினாக பேசும். ஜாதகமும் வாஸ்துவும் பின்னி பிணையப்பட்டது. பஞ்சபூதங்களின் தன்மை எதில் இருக்குன்னா வாஸ்துல, நவகிரகத்தின் தன்மை எதில் இருக்குன்னா ஜோதிடத்துல இருக்குது. இதை கண்டிப்பா பார்த்து ஆராய்ச்சி பண்ணி தான் அவங்க வாங்கணும்.
இப்போ அந்த வீட்டை வாங்கினதுக்கு அப்புறமா அதோட ஹால் இருக்குல்ல, ஸோ அது வந்து ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கக்கூடாதா, ஸ்கொயர் ஷேப்ல தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, கண்டிப்பா வந்து எந்த கட்டமைப்பா இருந்தாலும் ஒன்னா சதுரமாக இருக்கணும், இல்லாட்டி செவ்வகமாக இருக்கணும். எந்த மூலையும் கட்டாகக்கூடாது. அது கண்டிப்பா நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். எந்த மூலையும் கட்டாகாமல் இருந்தா அந்த வீட்டுல எல்லா விஷயங்களும் கரெக்டா நடக்கும். 5 பஞ்சபூதங்களும் கரெக்டா இயங்கும். கட்டானுச்சுன்னா அந்தந்த இடத்துல ஒரு ஒன்றில் ஒரு அக்னி மூலையில கட்டாச்சுன்னா அக்னி தத்துவம் அங்கே இயங்காது. அக்னி தத்துவம் மெயினா வந்து ரத்த ஓட்டத்துக்கு வேணும். நம்மளுக்கு சூடு நெருப்புத்தன்மை நம்மளுக்கு கண்டிப்பாக இருந்தால் தான் ரத்த ஓட்டம் கரெக்டாக ஓடும். அது மாதிரி ஒவ்வொரு தன்மையும் இல்லாமல் ஒவ்வொரு மூலையும் கட்டாகும்போது ஒவ்வொரு தன்மையும் இல்லாமல் போகும். நீருங்கிற தத்துவம் முக்கியம். ஈசானியம் கட்டாச்சுன்னா அந்த வீட்டில் குடியே இருக்க முடியாது. எவ்வளவு வந்தாலும் பத்தாது. அந்த வீட்டில் நோய் வந்துட்டே இருக்கும். புரியுதுங்களா? ஆரோக்கிய குறைபாடு இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
அதே போல வடகிழக்கு மூலை வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய விளைவுகளை ஏற்படுத்தும் பெண் விளைவுகள்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் வடகிழக்கு மூலை பாதிச்சு?
வடகிழக்கு தான் மெயின் மேட்டர். எப்படின்னா வடகிழக்கு தான் ஈசானிய பகவான் அப்படின்னா வாஸ்து பகவான் தலை வச்சு தூங்குற இடம், தலைஸ்தானம். அப்ப அந்த வடகிழக்கு மூலையில குற்றம் வந்துச்சுன்னா என்ன ஆகுன்னா குடும்ப தலைவனுக்கு தலை சார்ந்த நோய்கள் வரும். புரியுதுங்களா? தொழில் தடை வரும், தொழில்ல லாபம் வராது, வருமானமே வராது. ஈசானிய மூலை என்பது மிக முக்கியமான பாகம். கண்டிப்பாக அந்த மூலை கரெக்ட் பண்ணி பார்த்துக்கணும்.
நிச்சயமா வடகிழக்கு மூலையில கிச்சன் அமைக்கலாமா? சமையலறை
கண்டிப்பா அமைக்க கூடாது, அமைக்கவே கூடாது கண்டிப்பா. அது நீர் தத்துவமான இடம். அதுல கொண்டு நெருப்பு தத்துவமான கிச்சனை கொண்டு வச்சீங்கன்னா கண்டிப்பா ஆப்போசிட்டா செயல்படும். இப்ப நீர்ல கொண்டு நெருப்பு வச்சீங்கன்னா என்ன ஆகும்? அது மாதிரிதான் அது அந்தந்த தன்மை அந்தந்த தடத்துல ஆக்னேயத்துல என்ன பண்ணணும்னா நெருப்புத்தன்மை, அது அங்கதான் கிச்சன் வைக்கணும். அதை விட்டு போட்டு ஈசானியம் என்பது நீர்த்தன்மை, அந்த இடத்துல கொண்டு நெருப்பு வச்சா எப்படி இருக்கும்? தண்ணிக்கும் நெருப்புக்கும் ஆகவே ஆகாது. அதனால கண்டிப்பா அந்த மாதிரி ஈசானியத்துல கிச்சன் வைக்கவே கூடாது.
கிச்சன்ல பூஜை அறை வைக்கிறது, சாமி புகைப்படங்கள் வைக்கிறது வைக்கலாமா? இல்ல பூஜை அறை எங்க வைக்கணும்?
சூப்பர், அருமையான கேள்வி. பூஜை அறை வந்து முதல்ல வைக்கக்கூடாத இடங்கள் சொல்லிடலாம். எங்கெங்க வைக்கக்கூடாதுன்னா தென்மேற்கு மூலையில கண்டிப்பா வைக்கக்கூடாது. ஈசானிய மூலையில கண்டிப்பா பூஜை அறை வைக்கக்கூடாது. பூஜை அறை வைக்க வேண்டிய இடமெல்லாம் இப்போ இந்த ஒரு 10 வருஷ காலமா நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, கிச்சன்லேயே ஓப்பன் கிச்சன் போட்டு கொடுத்தாரு. ஓப்பன் கிச்சன்லேயே வடமேற்குல பூஜை அறை போட்டு கொடுத்துட்டு அதே கிச்சனில் தென்மேற்குல வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி பண்ணி கொடுத்து கிச்சன், இந்த மூணு ஒரு சேர ஒரே வீட்டில் இருந்துன்னா அது அனைத்து இகபர சுகங்களும் அடையலாம். அதாவது செல்வ செழிப்புடன் இருப்பாங்க. நிறைய பெங்களூர்காரங்களுக்கெல்லாம் மார்வாடிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் செட் பண்ணி கொடுத்துருக்குற நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க அவங்க.
இப்போ இந்த வாஸ்து சரியில்லை அப்படின்னா ஒரு வீட்டுல அது என்ன மாதிரியான நோய்களை ஏற்படுத்தும், நோய்களையும் ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக வாஸ்து சரியில்லைன்னா கண்டிப்பாக தான் நான் இப்போ தான் முன்னமே சொன்ன மாதிரி தான் வீடு தான் நம்மளுடைய நோயை நிர்ணயிக்குது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் முன்னமே கேட்ட மாதிரி ஈசானிய இடத்துல சரியில்லை, குற்ற குறை இருந்துச்சுன்னு வைங்க, அந்த வீடு கட்டின வீடு ஈசானிய குறை இருந்துச்சுன்னா அந்த இடத்துல குடும்ப தலைவனுடைய தலைபாகம் பாதிக்கப்படும். தலை சம்மந்தப்பட்ட ஒன்றா தலைவலி வரலாம், தலை சுத்தல் வரலாம், மயக்கம் வரலாம், தலை சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். அப்படி அது வரல அப்படின்னா அவருக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை, கடன் வாங்குற மாதிரி வரும். தொழில லாபமே வராது, அப்போ அவர் கடன் தானே வாங்குவார். அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு இடத்தும் குறைபாடு இருந்ததுன்னா இதே மாதிரி தான் இருக்கும். அதனால எந்த இடமும் அதான் நான் கட்டமைப்புங்கிறது ஒன்றா சதுரம் அல்லது செவ்வகமா இருக்கணும்.
வாஸ்துல தாய் சுவர், தந்தை சுவர் அந்த மாதிரி எல்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. ஸோ அப்படின்னா என்ன மேம்?
அது தாய் சுவர்னா வீட்டோட கட்டடம், கட்டடத்தோட சுத்து சுவர் தாய் சுவர். தந்தை சுவர்னா காம்பவுண்ட் வால், அது மதர் வால், இது ஃபாதர் வால். அப்படிக்கு தான் நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்கும்போது சொல்லி கொடுப்போம். அப்போ சொல்லும்போது மதர் வாலும் கரெக்டாக இருக்கணும், ஃபாதர் வாலும் கரெக்டாக இருக்கணும். ரெண்டுமே 90 டிகிரி வச்சு கரெக்டாக வாலை கரெக்ட் பண்ணிடணும். அதுக்கு தான் கட்டமைப்பு என்பது வந்து சதுரம் செவ்வகமும் அப்படின்னு சொல்கிறோம் நாங்கள்.
இப்போ ஒரு வீட்டுல வாஸ்து சரியில்லை அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்றீங்க. பக்கத்து வீட்டோட வாஸ்து அமைப்பு கூட நம்மளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
காம்பவுண்ட் வால் இல்லைன்னா கண்டிப்பாக பாதிக்கும். காம்பவுண்ட் வால் இருந்தால் 50% பாதிக்காது. காம்பவுண்ட் வால் கண்டிப்பாக வேணும். ஒரு வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் கண்டிப்பாக வேணும். காம்பவுண்ட் வால் இல்லைன்னா அடுத்த வீட்டு வாஸ்து இவங்களை கண்டிப்பாக பாதிக்கும்.
அது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
ஆமாம், அவங்க இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வடக்கு பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளது வடமேற்கா இருக்கு, நம்மளது வடக்கு பார்த்த வீடுனா நம்மளது வடமேற்கா இருக்கும், அவங்களது வந்து ஈசான்ய பாகமாக இருக்கும். அந்த இடத்துல நிலத்தடி நீர் தொட்டி கட்டிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு வடமேற்கு வந்து என்ன ஆகுது, பள்ளமாக தெரியுது. அப்போ அந்த காம்பவுண்ட் இருந்ததுன்னா ஓரளவுக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணும்.
நிச்சயமா. இப்போ ரெண்டு வீடுக்கும் ரெண்டு பில்டிங்க்கும் இடையில கண்டிப்பா ஒரு சந்தை இருக்கணும்.
கண்டிப்பாக காம்பவுண்ட் சுவர் கட்டி ஆகணும். காம்பவுண்ட் வால் இல்லாத வீடு நான் அது கரெக்டாக சுகமாக இருக்காது.
ஆனா இப்போ வர இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாஸ்து பார்த்து கட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ அது போய் மக்கள் வாங்குறாங்க இல்லையா? ஸோ அது என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும்?
ஆமாம், நானும் நிறைய வீடு பார்த்துருக்கிறேன், வாஸ்துப்படியே இல்லை. ஓரளவுக்கு 50% வாஸ்து இருக்குது. பொதுவாகவே சொல்லணும்னா ஒரு 100% வாஸ்து உள்ள வீடு யாராலையும் கட்ட முடியாது. எப்பேற்பட்ட வாஸ்து நிபுணராலையும் கட்ட முடியாது. என்னுடைய சர்வீஸில், எனது ஒரு 25-30 வருஷ சர்வீஸில் பார்த்துருக்கிற நான் ஒரு சிறு குறையாவது வரும், ஒரு 10% வாஸ்து குறை வரும். அப்படி கட்டும்போது அது வீடு அப்படின்னு சொல்றாரு எங்கள் தாத்தா. அப்படி இல்லைன்னா அது கோவிலாக மாறிடும். ஃபுல் வாஸ்துள்ள ஒரு வீடு கட்டினா அது கோவிலாக மாறிடும். ஒரு துளியாவது 10% வாஸ்து இல்லாத இடமா இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு கிழக்கு சுவரில் நம்ம ஒரு சின்ன மோட்டர் வைக்கிறோன்னு வைங்களேன், அது வாஸ்து குறையாயிருது. அந்த சிறு குறையாவது ஒரு வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. குறை அதாவது வந்து ஃபுல் வாஸ்துள்ள வீடு யாராலையும் கட்ட முடியாது. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்தே தேவையில்லை, ஏன்னா அது கீழ்த்தளம் தான் பேசும். புரியுதுங்களா?
கீழே வாஸ்துப்படி இருந்துட்டா மேலே போகும்போது அந்த வாஸ்து பார்க்க வேண்டியதில்லை. ஆக மொத்தம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பார்க்க தேவையில்லை.
Okay ma'am. இப்போ ஒருத்தர் வந்து புதுசா ஒரு வீட்டு மனை வாங்க போறாரு அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான அமைப்புகள் நிச்சயம் இதெல்லாம் பார்த்து வாங்குங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்?
கண்டிப்பா அது இது நீங்க கேட்டீங்களா நல்ல கேள்வி. ஏன்னா ஒரு மனை வாங்கும் போதே ஒரு வாஸ்து ஆளுகளை பிடிச்சி பார்த்து அதை வாங்குவார். இப்போ நேற்று ஒரு பக்கம் போனோம் நாங்கள், அவங்க இடம் தான் வாங்குறாங்க, காலி இடம் தான் வாங்குறாங்க, வந்து வாஸ்துப்படி இருக்குதான்னு பார்க்க சொல்லிட்டாங்க. பார்த்தா நல்லா அந்த கிழக்கு பார்த்தோம்னா நல்லா இருக்குது. கிழக்கு 25 அடி, இந்த பக்கம் பார்க்கும்போது தெற்கு வடக்கு சுவர் என்ன ஆகுதுன்னா 45. அது கரெக்டான செவ்வகமான மனை. அந்த மனையை பார்த்து வாங்கி சரிப்பா வாங்கலாம்னு சொல்லியிருக்கிறான். எப்படி வாங்கலாம்னு சொல்லியிருக்கோம்னா, சைடில் வந்து ரோட்டு குத்தல் இல்லை, ஸ்ட்ரெயிட்டில் ரோட்டு குத்தல் இல்லை. ஒன்றா நம்ம இண்டிவிஜுவல் வீட்டுக்கு ரோட்டு குத்தலே ஆகாது, எந்த விதமான குத்தலும் ஆகாது, பாசிட்டிவ் குத்தலும் ஆகாது, நெகட்டிவ் குத்தலும் ஆகாது. பொது இடங்களுக்கு குத்தல் வாங்கி அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கோ ஒரு மளிகை கடைக்கோ பொது இடங்களுக்கு பொது ஜனங்க வந்துட்டு போகிற இடத்துக்கு ரோட்டு குத்தல் இடம் வாங்கலாம். தனியாக இண்டிவிஜுவல் வீட்டுக்கு குத்தல் இடம் வாங்கக்கூடாது. குத்தல் இல்லாத இடமா பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும். கட்டாகாத மனையாக பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும். கட்டான மனையை வாங்கினாங்கன்னா நம்ம சதுரம் பண்ணிக்கணும், இல்லாட்டி செவ்வகம் பண்ணிக்கணும்.
நிச்சயமா ஒரு மனை வாங்க போகும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா அதை வாங்காதீங்கன்னு சொன்னா அது எந்த மாதிரியான விஷயங்களா இருக்கும்?
அது கட்டான மனை வாங்கக்கூடாதுங்கம்மா. ஒரு சைடு கட்டாக இருக்குது, ஒரு கிராஸ் இருக்குது, ஒன்றும் இல்லை. இந்த பின்னாடி பக்கம் ஒரு 25 இருக்குன்னு வைங்க, முன்னாடி 35 இருந்தால் கழிக்கும் போது 10 அடி குறைக்கிற மாதிரி ஆயிரும். 10 அடி நம்ம கழிச்சு விட்டுட்டு தான் அது 90 டிகிரி வச்சு காம்பவுண்ட் வால் பண்ணுற மாதிரி வரும். 10 அடி இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு 10 அடி கழிக்க முடியுமா? அப்போ அந்த மனையை வாங்காமல் வேற மனை சூஸ் பண்ணி வேற மனையை வாங்கி நல்ல முறையாக வீடு கட்டிக்கலாம். இந்த மாதிரி.
இப்போ வாஸ்து சரியில்லை அப்படின்னா நோய்கள் வரும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ திருமண தடை, குழந்தை பேரு தள்ளி போறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட நடக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது வடக்கு நேர் வடக்குக்கு தான் குரு. குரு யாருன்னா குழந்தைக்கு அதிபதி, சரிங்களா? அந்த இடம் கரெக்டாக இருக்கும்போது அந்த வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு குழந்தை கரெக்டாக கிடைக்கும். அந்த இடம் குறைபாடாக இருந்துச்சுன்னு நீங்க ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்க வந்து அந்த இடத்துல துவைக்கிறகள் கட்டியிருந்தாங்க. அந்த வடக்கு நேர் வடக்கு பார்த்த மனைக்கு நேர் குரு ஸ்தானத்துல துவைக்கிறகள் கட்டியிருந்தாங்க. அவங்களுக்கு 4 வருஷம் குழந்தை இல்லை. நாங்கள் போய் அந்த வீட்டை பார்த்து செக் பண்ணிட்டு இந்த துவைக்கிறகளை மட்டும் எடுத்துருங்க, மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்புறம் வீட்டுக்குள்ளே கட்டளை மாற்றி போட்டு கொடுத்தோம். அப்புறம் அதை எடுத்து ஒரு 4 மாசத்துலேயே அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி சிறு சிறு குறைகள் கூட அந்த குழந்தையை தடைக்கு காரணமாக இருக்குது. அதனால கரெக்டாக வாஸ்துப்படி கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த மாதிரி இருக்காது. வாஸ்து குறை இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு குறை என்னன்னா நேர் வடக்க குறை இருந்துச்சு, அதை கரெக்ட் பண்ணி கொடுத்தா குழந்தை கிடைச்சிது. இந்த மாதிரி குறைகள் உள்ள பில்டிங்ல வாஸ்து ஆலோசகரை கூட்டிகிட்டு வந்து பார்த்து அவங்க கரெக்ட் பண்ணிக்கணும்.
நிச்சயமா மேம். வாஸ்து சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.